மதிய சாப்பாட்டுக்கு அருமையான katharikai Karakulambu இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா மறுபடியும் இதே மாதிரி தான் செய்ய சொல்லி கேட்பாங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ உரித்து வச்சுருக்கிற ஒரு கப்பு சின்ன வெங்காயம், பூண்டு நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன் நான். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் இருக்கும். நல்லா வணக்கி விடுங்க. எண்ணெயிலே இது நல்லா வணங்கி வந்துடும். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறமா நல்லா வெங்காயம் சுருளை வணங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா கத்திரிக்காயை சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு கத்திரிக்காயை மட்டும் நான் காம்போடு போட்டிருக்கேங்க. வேண்டானா அதையுமே நீங்கள் அரிஞ்சு போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த எண்ணெயிலே கத்திரிக்காய் நல்லா வதங்கி சுருண்டு வரட்டும். இப்போ கத்திரிக்காய் நல்லா வணங்கி வந்துடுச்சுங்க. தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள், இதில் எல்லா விதமான பொருட்களும் இருக்குது. தனியா, மிளகு, ஜீரகம் எல்லாம் போட்டிருக்கனால அதையே நான் போட்டுக்குவேன். உங்களுக்கு வேண்டான்னு நினைக்கிறவங்க நீங்கள் வறுத்து கூட பொடியாக சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மூணு ஸ்பூன் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் இருந்தால் போதுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு இலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு வச்சுட்டு புளியை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருங்க. வந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ஒரு கப்பு புளி இதோடு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு பெருங்காயம் நான் சேர்த்த மறந்துட்டேன், நீங்கள் எண்ணெயிலேயே சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கிளறி விட்டதுக்கப்புறமா புளியை கரைச்சி இதோடு ஊற்றிட்டு ஃபைனலாக ஒரே ஒரு ஸ்பூன் வெல்லம் போட்டு இறக்கிட்டிங்கன்னா அருமையான கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடும். ஆனால் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் விட்டுருங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா குழம்புல மிளகாய் தூளோட பச்சை வாசனை அடிக்கும், அதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. இதே மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் விட்டுட்டே இருங்க. ஃபைனலாக நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் கசிஞ்சு மேலே வந்துடும். கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ கத்திரிக்காய் karakulambu ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.